வணக்கம். நமது மீடியாவின் செய்திகளிற்காக நான் ஹரிணி. காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை அடுத்து அது எல்லை தாண்டிய தீவிரவாதம் என குற்றம் சுமத்திய India Pakistan மீது தாக்குதல் நடத்த முடிவு செய்துள்ளதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் உறுதியாக கூறுகின்றன. India Pakistan உக்குள் தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுக்கப்படும் என்று Pakistan உம் அறிவித்துள்ளது. அதை உறுதிப்படுத்தும் விதத்தில் India வின் குறிப்பிட்ட சில பகுதிகளில் நாளை மே 7ஆம் தேதி போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு குறிப்பிட்ட சில மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. கடந்த 22ஆம் தேதி காஷ்மீரின் பஹல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். தாக்குதல் நடத்திய குழுவில் Pakistan தீவிரவாதிகளும் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக India Pakistan இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. போர்க்காலங்களின் போது இந்திய எல்லை பகுதிகளில் அந்நிய போர் விமானங்கள் நுழைந்ததால் சைரன் ஒலி எழுப்பப்படுவது வழக்கம். நாளை நடைபெறவுள்ள ஒத்திகையின் போது இதுபோல சைரன் ஒலியை எழுப்ப வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நேற்று அவசரமாக கூடியது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் கட்டிடத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் Pakistan இன் ஆதரவு பெற்ற தீவிரவாத அமைப்பினர் பஹல்காமில் நடத்திய தாக்குதல் குறித்து India வின் சார்பில் பங்கேற்ற பிரதிநிதி கடும் கண்டனத்தை பதிவு செய்ததாக தெரிகிறது. அதேபோல் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து உட்பட Pakistan மீதான India வின் நடவடிக்கைகள் தொடர்பாக Pakistan சார்பிலும் புகார் பதிவு செய்யப்பட்டதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து Pakistan உக்கு எதிராக மத்திய அரசு பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த வரிசையில் Pakistan கொடியுடன் கூடிய எந்த ஒரு வர்த்தக கப்பல்களும் இந்திய துறைமுகங்களுக்குள் நுழைவதற்கு தடை விதித்து நேற்று முன்தினம் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கு போட்டியாக இந்திய கொடியுடன் கூடிய எந்த ஒரு சரக்கு கப்பல்களும் தங்களுடைய துறைமுகங்களுக்குள் வருவதற்கு தடை விதிப்பதாக Pakistan அரசு நேற்று அறிவித்தது. இந்திய பிரதமர் மோடி இந்திய பாதுகாப்பு படைகளின் தளபதிகளிடம் பேசிய போது, தீவிரவாதத்திற்கு அழிவு தரும் அடியை கொடுக்க உங்களுக்கு அதிகாரம் உள்ளது, இதற்கான முழு அதிகாரத்தை உங்களுக்கு தருகிறோம். இந்திய ஆயுத படைகளின் திறன்களில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. உங்களுக்கு ராணுவ தாக்குதல் திட்டமிடலில் முழு அதிகாரம் சுதந்திரத்தை தருகிறோம் என்று கூறியுள்ளார்.
மறுபக்கத்தில் Pakistan இன் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், தூதர்கள், ராணுவ அதிகாரிகள் என பலரும் India தாக்குதல் நடத்தினால் பதில் தாக்குதல் நடத்துவோம் என கூறி வருகின்றனர். Pakistan பாதுகாப்பு அமைச்சர் காவாஜா மொஹமட் ஆசிப் கூறிய போது, Pakistan மீது ராணுவ நடவடிக்கை எடுக்க India திட்டமிட்டுள்ளது என்பதை உளவு தகவல்கள் எமக்கு உறுதி செய்வதாக உள்ளது. அதனால் Pakistan மீது India தாக்குதல் நடத்துவது என்பது எந்த நேரத்திலும் நடக்கலாம். அவ்வாறு நடந்தால் நாங்கள் எங்களுடைய முழு பலத்தையும் பயன்படுத்துவோம் என்று கூறினார். Pakistan படைகளை தயாராக இருக்க சொல்லியிருக்கின்றேன். India எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம் என்பதால் எங்கள் படைகளை பலப்படுத்தியுள்ளோம். இதுபோன்ற சூழ்நிலையில் சில மூலோபாய முடிவுகளை எடுக்க வேண்டும். எனவே அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. India நம் மீது தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து Pakistan ராணுவம் எங்கள் நாட்டு அரசுக்கு விளக்கம் அளித்துள்ளது. தாக்குதலை எதிர்கொள்ள நாமும் தயாராக இருக்கிறோம் என்று கூறினார். மற்றொரு பக்கத்தில் இந்திய பாதுகாப்புத்துறை இணையதளங்களை குறிவைத்து சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. Pakistan ஐச் சேர்ந்த ஹேக்கர்கள் அல்லது இணையவழி குற்றவாளிகள் இந்த சைபர் தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ராணுவ பொறியியல் சேவைகள் மற்றும் மனோகர் பரிக்கர் பாதுகாப்பு விவகார படிப்புகள் மற்றும் ஆய்வுக்கான நிறுவனம் ஆகியவற்றின் தரவுகளை திருட்டுத்தனமாக அறிந்து கொள்ள Pakistan ஹேக்கர்கள் இணைய வழியில் ஊடுருவி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பாதுகாப்புத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பொதுத்துறை நிறுவனமான ஹார்மட் ஹெகில் மடிஹாம் லிமிடெட் இணையதளத்தையும் முடக்க முற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தகவல் இன்னமும் அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசால் உறுதிப்படுத்தப்படவில்லை. மறுபக்கத்தில் Pakistan ஊடகங்களின்படி Pakistan தரையிலிருந்து தரைக்கு ஏவப்படும் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. India வுடனான பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் Pakistan அந்த ஏவுகணையை சோதிப்பது இது முதல் தடவை அல்ல. சமீபத்தில் Pakistan தரையிலிருந்து தரைக்கு 450 கிலோமீட்டர் தொலைவில் தாக்கும் திறன் கொண்ட ஹப்தாலி ஏவுகணை ஆயுத அமைப்பை சோதித்தது. இப்போது ஏவப்பட்டுள்ள இரண்டாவது ஏவுகணை திட எரிபொருள் அடிப்படையிலான ஏவுகணை என்பதால் இதை விரைவாக ஏவ முடியும். இது வழக்கமான மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாக கருதப்படுகிறது. போர் மேகங்கள் சூழ்ந்துள்ள நிலையில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழு NSAB மொத்தமாக மாற்றங்களை செய்துள்ளது. இந்த குழுவின் புதிய தலைவராக அலோக் ஜோஷி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் உளவு அமைப்பான ரா அமைப்பின் தலைவராக இருந்தவர். இவரின் தலைமையின் கீழ்தான் உளவுத்துறை ரா கடுமையான பலம் பெற்றது. தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவின் புதிய தலைவர் இவர். அத்தோடு இந்த குழுவில் புதிதாக 7 உறுப்பினர்கள் இந்த முறை நியமிக்கப்பட்டுள்ளனர். பல துறை வல்லுநர்கள் உள்ளே கொண்டு வரப்பட்டும் உள்ளனர். ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற 3 ஜாம்பவான்கள், 2 ஓய்வு பெற்ற IPS அதிகாரிகள், ஒரு ஓய்வு பெற்ற IFS அதிகாரி இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளார்.
பாதுகாப்புத்துறை, உளவுத்துறை, வெளியுறவுத்துறை என்று மூன்று துறைகளின் பலத்தை ஒரே இடத்தில் கொண்டு வரும் விதமாக இந்த குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இப்படி பிரதமர் மோடி அடுத்தடுத்து மேற்கொள்ளும் நடவடிக்கைகள், எடுக்கும் துரித முடிவுகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு ஆகியவை India Pakistan மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்த தயாராகி வருகிறது என்ற தோற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.